ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு செல்லமே, இன்று நீ எதிர்நோக்கிய நபரிடமிருந்து ஒரு நல்ல செய்தியை நீ கேட்கப் போகின்றாய். இந்த அற்புத வியாழனில் அப்பாவின் தினமான இன்று நீ யாரை நேசிக்கின்றாயோ, யாரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த ஒரு நபரிடமிருந்து ஒரு நல்ல தகவல் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. இன்றிலிருந்து உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இன்று வரை துன்பத்தை சுமந்து வந்த நீ இன்பத்தை அனுபவிக்கப் போகிறாய் தங்கமே. நான் இனி உன்னிடம்தான் இருக்கப் போகின்றேன். உன்னுடைய அன்பிற்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து வழிநடத்தி பார்த்து கொள்ளப் போகின்றேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கடித்த செய்த உன்னுடைய அன்பு என்னை வெகுவாக கவர்ந்து இழுத்து விட்டது தங்கமே. என்னுடைய அன்பு செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை இருள் படாமல் உன் சாய்தேவா பாதுகாப்பேன். இது என் சத்திய வாக்கு. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. நான் உன்னை விட்டு எப்போதும் விலக மாட்டேன் தங்கமே. சமயத்தில் நான் உன் வாழ்க்கையில் இல்லாதது போல் இருக்கலாம். ஆனால் நான் மௌனமாக இருப்பதால் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று எண்ணலாம். ஆனால் அது உண்மையல்ல தங்கமே. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருப்பேன். வரும் காலத்தில் ஒரு வளமான வாழ்க்கையை கொடுத்து சிறப்போடு உன்னை வாழ வைப்பேன். இந்த அற்புத வியாழனில் நீ நேசிக்கும் நபரிடமிருந்து ஒரு நல்ல தகவல் வந்தடையும். அதை கேட்டு ஆனந்த மலையில் நீ குதிப்பாய். ஓம் சாய்ராம்.